வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. 2025 பிப்ரவரி மாதம் 25ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதி காற்று சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வால் நேற்றே தென் மாகாணங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைத்தாலும் இன்று பிப்ரவரி 25ஆம் தேதி அதிகாலை நேரங்களில் யாழ்ப்பாணம் தொடங்கி அம்பாறை வரை உள்ள கடல் ஓரங்களில் லேசான மழைப்பொழிவு அதிகாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மதியம் மாலை நேரங்களில் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் லேசான மிதமான மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. மிதமான முதல் சற்று கனமழை என்பது பெரும்பாலும் அம்பாறை, மட்டக்களப்பு, கண்டி, பதுளை இந்த இடங்களில் மட்டுமே லேசான முதல் மிதமான மழையாகவும் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. மற்ற மாகாணங்களுக்கு லேசான மிதமான மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. அனைத்து மாகாணங்களுக்கும் இன்றும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது ஆங்காங்கே ஆங்காங்கே. நாளை பிப்ரவரி 26ஆம் தேதி இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஒரு இரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் ஓரிரு இடங்களில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி 26ஆம் தேதியை பொறுத்தவரை அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி 27ஆம் தேதி பெரும்பாலும் திரிகோணமலைக்கு தெற்குள்ள மாகாணங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வட மாகாணங்களை பொறுத்தவரை பெரும்பாலும் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் ஓரிரு இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நிகழ்வு இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக பிப்ரவரி 28ஆம் தேதி மார்ச் 1, 2 தேதியில் குமரிக்கடல் வழியாக மாலத்தீவை சென்றடையும் என்பதால் பிப்ரவரி 27ஆம் தேதியிலிருந்து மழை படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி 27ஐ விட பிப்ரவரி 28ஆம் தேதி பெரும்பாலும் அனுராதபுரம் அதற்கு தெற்குள்ள அனைத்து மாகாணங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திரிகோணமலைக்கு வடக்குள்ள மாகாணங்களுக்கு குறைவாகவும் தெற்குள்ள மாகாணங்களுக்கு கூடுதலாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. வடக்குள்ள மாகாணங்களை பொறுத்தவரை பெரும்பாலும் ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் கனமழையாக கிடைத்தாலும் பெரும்பாலான இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி 28ஆம் தேதி. மார்ச் 1ஆம் தேதியும் இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 2, மார்ச் 3ஆம் தேதி வரை இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் மார்ச் 3ஆம் தேதி சற்று பரப்பில் குறைந்த இடங்களே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 4ஆம் தேதியும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையை பொறுத்தவரை இன்று முதல் இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் பிப்ரவரி 27, 28, மார்ச் 1, 2 தேதியில் இலங்கையில் பெரும்பாலான இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இதில் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி இந்த மாகாணங்களுக்கு குறைவான மழையாகவும் அதைவிட சற்று கூடுதலாக முல்லைத்தீவு, வவுனியா, அனுராதபுரம், திரிகோணமலை, தம்புள்ளை, புத்தளம், இந்த சிலாபம் இந்த இடங்களுக்கு இந்த மாகாணங்களுக்கெல்லாம் வட மாகாணங்களை விட சற்று கூடுதலாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதற்கு தெற்குள்ள மாகாணங்கள் திரிகோணமலைக்கு தெற்கு பகுதி, மன்னிக்கணும், திரிகோணமலை, திரிகோணமலைக்கு தெற்கு, மேலும் தம்புள்ளை, தம்புள்ளை தெற்கு, மேலும் கொழும்பு, நீர்கொழும்பு இதற்கு தெற்குள்ள மாகாணங்களுக்கெல்லாம் கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அதாவது வட மாகாணங்களை ஒப்பிடும் பொழுது தெற்கு மாகாணங்களுக்கும் கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாகாணங்களுக்கு தெற்கு மாகாணங்களை ஒப்பிடும் பொழுது சற்று குறைவாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் இலங்கையில் மழைப்பொழிவு படிப்படியாக அதிகரித்தாலும் மார்ச் 3ஆம் தேதிக்கு பிறகு மீண்டும் படிப்படியாக பனிப்பொழிவு அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மேலும் பகல் நேரங்களில் வெயிலும் சற்று வரக்கூடிய நாட்களில் மார்ச் 3ஆம் தேதிக்கு பிறகு அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் இலங்கையில் மழைப்பொழிவு என்பது மார்ச் 12ஆம் தேதி மீண்டும் இலங்கையில் மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச் 9ஆம் தேதி சுமத்ராவுக்கு ஒரு காற்று சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு முன்னேறி வந்து மீண்டும் மார்ச் 12ஆம் தேதி முதல் இலங்கையில் மீண்டும் மழை தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இன்று முதல் காற்றின் வேகம் சற்று அதிகரித்த வண்ணமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. மன்னார் வளைகுடா, மேலும் குமரிக்கடல், இலங்கை வடக்கு பகுதி, கிழக்கு பகுதி, தெற்கு பகுதியும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். அதிகபட்சம் வங்கக்கடலில் 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மன்னார் வளைகுடாவிலும் இன்று 35 முதல் 45 கிலோமீட்டராகவும், குமரிக்கடலில் 40 முதல் 50 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருந்தாலும் நாளை மேலும் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் இலங்கையில் தரைக்காற்றும் சற்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, முல்லைத்தீவு, புத்தளம், தலைமன்னார், மேலும் வவுனியா, அனுராதபுரம், திரிகோணமலை, தம்புள்ளை, கொழும்பு, நீர்கொழும்பு, சிலாபம் இந்த இடங்களுக்கெல்லாம் காற்றின் வேகம் சற்று அதிகரித்தே காணப்படும் தரைக்காற்று. மேலும் அம்பாறை, பனாமா இந்த மாகாணங்களுக்கும் தரைக்காற்று சற்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. வருகிற மார்ச் 1ஆம் தேதி வரை வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலின் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். இலங்கையில் தரைக்காற்றும் சற்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 2ஆம் தேதி முதல் காற்றின் வேகம் குறைந்து காணப்படும். மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சாதகமாக சூழலாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச் 2ஆம் தேதி முதல். தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.